கஜானனம் பூதகநாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எனது அருமை retro aanmeegam பக்தி சேனலுக்காக உங்களை வணங்கி வரவேற்கின்றோம். 2026 புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில். உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், பக்தகுடி மெய்யன்பர்கள், 12 ராசியினர்கள், அதாவது 27 நட்சத்திரம் 12 ராசியை அடிப்படையாக கொண்ட மனிதர்கள், ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? மேசராசி அன்பர்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் முதல் உள்ளது. அதாவது இது நெருப்பு மண்டலம், நெருப்பு ராசி என்று சொல்வார்கள். இதற்கு அதிபதி செவ்வாய். இந்த வீட்டில் சனி பகவான் நீச்சமடைகின்றார், சூரியன் உச்சமடைகின்றார். இந்த ராசி மண்டலத்தில் 2026 புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? 1/1/2026 புத்தாண்டு அன்று நமக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் விழுகிறது, கன்னியா லக்னத்தில். அதாவது 1/1/2026 கன்னியா லக்னம், அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரனோ கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறக்கிறார். எப்படி இருக்கும்? அமோகமாக இருக்கும். என்ன சாமி ஆரம்பமே அமோகங்கிறீங்க? ஆமாங்க, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதை எதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, எதையெல்லாம் அடைந்தீர்களோ, அடைய போகிற விஷயங்களை சொல்லுவதுதான் அஞ்சமஸ்தானம், அஞ்சாம் இடம். அப்போ உங்கள் மேச ராசிக்கு ஐந்தாம் இடம் சிம்மம், சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், அதில் சந்திரன் பிறக்கிறார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது சந்திரனுடைய சொந்த வீடு. நல்லா கவனிங்க. அப்போ இரண்டாம் வீட்டில் சந்திரன் உச்சம் அடைகின்ற இடம். அப்போ என்னாகும்? தாயாருக்கு சுகமாக இருப்போம், நல்ல பண்புகள், நல்ல குணங்கள் எல்லாம் கிடைக்கும். வீடு கிடைக்கும், வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள், ஆரோக்கியங்கள், நல்ல குழந்தைகளாக இருந்தால் நல்ல கல்வி, மேல் கல்வி, இவைகளெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒரு இடம் விட்டு இடம் மாறி படித்தல், வெளிநாடு சென்று படித்தல், இது போன்ற ஒரு அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டில் மேசராசிக்காரங்களுக்கு நடக்கும். மேசராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறார். ராசிக்கு பாதகாதிபதி 12இல் மறைவது நல்லது. மீனத்தில் சனி இருக்கும் பட்சத்தில் பலருக்கு நிறைய பொருள் விரயங்கள்லாம் கடந்த காலத்திலே ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் இப்பொழுது பொருள் விரயம் எப்படி ஏற்படும் என்றால், வீடு கட்டுவது, ஒரு வேலை, ஒரு கடை வியாபாரத்தை ஆரம்பிப்பது, இது போன்ற மங்களகரமான காரியங்களுக்காக அந்த பணம் எல்லாம் விரயமாக இருக்கும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட 2 தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே போல இந்த ஆண்டில் பொறுத்தளவில் 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து தன் 10ஆம் பார்வையால் 9வது வீட்டில் கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே இருக்கிறது. சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய். அப்ப மேச ராசியின் அதிபதியே பாக்கியஸ்தானத்தில் போய் அவர் பத்துக்குடையவனுடைய பார்வை பெறுவதனால் தொழிலில் மாற்றி அமைப்பது, தொழிலில் விருத்தி செய்வது, இது போன்ற நல்ல மங்களகரமான காரியங்கள்லாம் நடக்கும். தெய்வீகமாக ஒரு ஆலயம் கட்டுதல், திருப்பணி செய்தல், இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பாக்கியஸ்தானத்தில் புதன் இருப்பதினால், அதாவது 3 6 புதன் 9இல் போய் அமர்ந்திருக்கிறார், சூரியனுடன் சேர்ந்திருக்கிறார். அப்ப ஒரு வகையில் பாக்கியஸ்தானத்தில் தர்ம கர்மாதிபதி சேர்க்கையானது கிடைக்கிறது. அப்ப இந்த ஆண்டில் பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு நிலைப்புத்தன்மை கிடைக்கும். மேசராசியில் இருக்கிற ஆண் பெண் 2 பேருக்கும் கல்வி கற்றுக்கொள்ளலாம், உயர்கல்வி கற்றுக்கொள்ளலாம், வெளிநாடு சென்று வேலை பார்க்கலாம், தடங்கல்கள் தடைகள் நீங்கலாம். தந்தைக்கு உருவாகியிருந்த நோய் நொடிகள், பிணிகள், உடல் ஆரோக்கிய சௌகரிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கிடும் இந்த ஆண்டு. அதே போல நிறைய வெளிநாடு சென்று படிப்பதற்கோ இல்லை என்றால் கடன் வாங்கி படிப்பதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் இளைஞர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக எடுத்துக் கொடுக்கும். காரணம், 3 6 கூடிய புதன் போய் பாக்கியத்தில் ஏறி லக்ன ராசியாதிபதியோட சேர்ந்திருக்கிறார். 1 5 9 கூடியவர்கள். இது ஒரு அற்புதமான காம்பினேஷன். இது மாதிரி ஒரு அமைப்பு எந்த ஆண்டிலும் இருக்க போவதில்லை. உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் இது மேலும் நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கத்தான் செய்யும், கொஞ்சம் கூட குறைவு இருக்காது. அதுபோல் ஜாதகத்தில் டைம் சரியில்லாதவர்களுக்கு மட்டும் இந்த கிரக சஞ்சாரங்கள், அமைப்புகள், புத்தாண்டின் அமைப்புகள்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஒரு குறைவுகளும் வராது, கண்டிப்பாக சொல்லலாம். இந்த ஆண்டில் பொறுத்தளவில் சனி ராகு கேது 2026 பயிற்சி பின்னால் வருகிறது. ஆனால் இந்த நிலையில எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் பூராட நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருப்பது, மேசராசிக்கு 2 7 கூடையவன் பாக்கியம் ஏறும் பொழுது திருமணங்கள் நடக்கும், காதல் திருமணம் கைகூடும்.
ஒரு சிலருக்கு முதல் வாழ்க்கையெல்லாம் கசந்து போய் ஒன்றும் சரியில்லை சாமி, கோர்ட்டு கேஸு ஒம்பு வழக்குன்னு ஆகி ரெண்டாவது கல்யாணம் எப்போ நடக்குன்னு பார்க்குறேன், செவ்வாய் இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இப்போ இந்த ஆண்டு நீங்கள் விரும்பியபடி ஒரு அற்புதமான வாழ்க்கை துணை அமையும். இரண்டாவது கல்யாணம் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதே போல் முதியவர்கள், வயதானவர்களுக்கும் பார்க்கணும் இல்லையா? இந்த ஆண்டு வயதானவர்களுக்கு பொறுத்தளவில் ஏதாவது ஒரு உடல் நல குறைபாடுகள் வரும், ஒரு அறுவை சிகிச்சை, ஒரு ஆப்ரேஷன்கள். ஏனால் சனியும் 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார், ராகுவும் தன்னுடைய 3ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு விபத்துக்கள், ஒரு சின்ன அறுவை சிகிச்சைகள் இது போன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. அதுக்கு நீங்கள் யோக நரசிம்மரையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் நீங்கள் வணங்கி வழிபட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் வீரபத்திர சுவாமியை, அதாவது வீரபத்திரர், செவ்வாயினுடைய அம்சமுள்ள வீரபத்திரர் இருக்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களிடத்துல ஒரு பெர்ஃபெக்ஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த ஆண்டு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வம், செல்வாக்கு, சென்ற இடங்கள்லாம் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய கிரக அமைப்புகள்லாம் இருக்கிறது. ஆண்டின் துவக்கத்தில் இருந்தே போக போக நல்ல மாற்றங்கள்லாம் தெரியும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு இருக்கணும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து நீங்கள் போடக்கூடாது. கூட்டத்தில், சபையில், பெரியோர்களிடத்தில் கொஞ்சம் அடக்கி வாசித்தால் நல்லாயிருக்கும். ஏனென்றால் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் யாராவது பேசக்கூடாத தகாத வார்த்தைகளை பேசி குழப்பத்தையும் கூச்சலையும் சங்கடத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழல்லாம் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு வரும்பொழுது வரும். ஆனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும்படி இந்த இதில் கேட்டுக்கிறான். உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் என்ன என்றால், சென்னையை சார்ந்தவர்கள் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளையும், திருவண்ணாமலை தென் மாவட்டங்களை நோக்கி போகும் பொழுது அண்ணாமலையாருக்கு கிரிவலம் வருவதையும், திருநெல்வேலி போன்ற அந்த பகுதிகளில் இருப்பவர்கள் குலசேகரப்பட்டணம் முத்தாரம்மன் போன்ற தெய்வங்களை வணங்கி வழிபடலாம். திருச்செந்தூர் சிறப்பு இருந்தாலும் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக மயிலம் முருகப்பெருமானை பற்றி கொள்ளுங்கள். வாழ்வில் மிகச்சிறந்த நல்ல பலனை நீங்கள் அடையலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ராஜயோகமான வாழ்க்கையை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.